Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் ஐப்பசி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் அவராகவே வந்துடுறாரு. அவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல வக்கரகதியில இருக்காரு. அவர் செவ்வாயுடைய நட்சத்திரம் இந்த செவ்வாய் அஞ்சுல இருக்கார். அந்த செவ்வாய் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது மெயினா இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் இது இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு நன்மை, இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய ராசிநாதன் குரு மூன்றாம் இடத்துல இருக்கிறது. உங்களுக்கு வாழ்க்கையில் இறைவனுடைய அனுகிரகம் இருந்துகிட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். வாழ்க்கையில உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, போராட்டம் இருக்கு, மனக்குழப்பங்கள் இருக்கு, நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்கு. எப்ப எல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் தோன்றுகிறதோ அப்பையெல்லாம் இந்த மாதம் அதை தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் அனுப்புவாரு, அல்லது இறைவன் அனுப்புற இடம் தான் அந்த மூன்றாம் இடம். ஆக இந்த மாதம் மீன ராசியில பிறந்த உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் தெய்வ அனுகூலத்தால் நிறைய இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த குரு செவ்வாயுடைய நட்சத்திரம் செவ்வாய் அஞ்சுல இருக்காரு. அப்படி இருந்தாலே இந்த காலகட்டங்கள்லாம் யாரெல்லாம் குழந்தைக்காக காத்துட்டு இருக்கீங்களோ கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை இருக்கு. குழந்தைக்காக இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்சஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகும். குடும்பத்துல ரொம்ப நாளா சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். நீங்களும் அந்த சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. இது அத்தனையுமே திரும்ப சொல்றதுக்கு காரணம் அவ்வளவு இருக்குன்னு தான். அதோட இந்த மாதத்துல மெயினா பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலை வாய்ப்புகள், உங்களுடைய பத்தாம் அதிபதியாகவும் குரு மூன்றாம் இடத்துல இருக்கார். பத்தாம் இடம் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஆறாம் இடம் உங்களுடைய சர்வீஸ். அந்த ஆறாம் இடத்தை உடைய சூரிய பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். ஒரு பக்கம் உங்களுக்கு வேலையில பிரச்சனை, போராட்டங்கள் இருந்தால் கூட உங்களுடைய சர்வீஸ் தளத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஏதாவது ஒரு ஜாப், ஒரு வேலை, ஒரு வருமானம், ஒரு மாத சம்பாத்தியம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. ஒருவேளை நீங்க ஏதாவது எம்என்சில இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டார்ல இருக்கீங்க, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்ன்ல வேலை செய்றீங்க, அல்லது ஒரு கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்குன்னு தான் அர்த்தம் இந்த மாதம். ஆக வேலையில உங்களுக்கு பெரிய ஒன்றும் ஸ்ட்ரகிள் ஒன்றும் இல்லைன்னாலும் கூட நீங்க ப்ரொமோஷனுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. வேற ஏதாவது எதிர்பார்க்குறீங்க, குறிப்பா நீங்க பொருளாதார ரீதியாக இன்சென்டிவ் எதிர்பார்க்குறீங்க, அல்லது போனஸ் எதிர்பார்க்குறீங்க, கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. வேற ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்த்தாலும் கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேல சனி உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். மீன ராசிக்கு அவரும் வக்ரகதியில இருக்கார். சனின்னா வயதுன்னு ஓல்டுன்னு அர்த்தம், டிலேன்னு அர்த்தம். ஆக வயதானவங்கெல்லாம் நீங்க வேலைக்கு ட்ரை பண்ணீங்க, எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு வேலைக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க, ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. அது மட்டுமல்ல, நீங்க பார்க்க வேலையை விட்டு வெளியில வந்துட்டேன், அதை வெளியேற்றிட்டாங்க, எனக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைக்குமா அப்படின்னா டெஃபினட்டா உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்கு. ஆக யாரெல்லாம் வேலையை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு சூழ்நிலைகள் இந்த மாதம் நல்லா இருக்கு. அது மட்டுமல்ல, ஏதாவது இந்த காலகட்டங்கள்ல இந்த மாதத்துல நீங்க ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, செலக்ட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. ஏதாவது செய்தியோ தகவல்களையோ எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரபிளா வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துல குரு மட்டுமல்ல, சுக்கிரனும் புதனும் சேர்ந்து பார்க்கிறாங்க. அப்ப இந்த மாதம் இயற்கையிலே உங்களுக்கு நல்லதொரு தெய்வ அனுகூலம் இருக்கு. மெயினா இந்த மாதத்துல எவ்வளவு தூரத்துக்கு நீங்க உங்க வாழ்க்கையில எஃபர்ட் எடுத்து ஒவ்வொரு காரியத்திலையும் நீங்க இறங்குறீங்களோ அந்த அளவுக்கு சக்சஸ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு நீங்க உங்களை டெவலப் பண்ணுங்க, அப்டேட் பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். உங்களுடைய அத்தனை திறமைகளையும் நீங்க எக்ஸ்போஸ் பண்ணுங்க, அதாவது வெளிப்படுத்துங்க. இதுவும் இந்த மாதத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்துல நீங்க ஏதாவது லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். பட் என்ன காரணத்திற்காக கடன் வாங்குறீங்க, அந்த கடன் பூர்த்தி ஆகுமானா கண்டிப்பாக ஃபுல்ஃபில் ஆகாது. அதெல்லாம் அவசரம் அவசியம் இருந்தாலே கடன் வாங்குறதை யோசித்து செய்யுங்க. இந்த மாதத்துல நீங்க ஏதாவது தொழில் பண்றீங்க அப்படின்னா அந்த தொழில் பரவாயில்லாம இருக்கும். ஓரளவுக்கு வருமானங்கள் உங்களுக்கு தொழிலில் சம்பாத்தியங்கள் இருக்கு. பிஸ்னஸ்ல உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்து தொழில் பண்ணீங்கன்னா ஸோ நீங்களும் லாபம் அடைவீங்க, உங்க பார்ட்னரும் லாபம் அடைவார். ரெண்டுமே நல்லா இருக்கு. ஸோ ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் நடக்கலை வேண்டாம் அப்படின்னு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் டெஃபினட்டாக திருமணத்துக்கான வாய்ப்பு, பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக இருக்கு. யாரெல்லாம் நான் ஹையர் ஸ்டடி பண்ணுறேன், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்க. உங்களுடைய லைஃப்ல உங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கு யாரெல்லாம் ட்ரை பண்றீங்களோ கண்டிப்பாக அது நடப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. ஃபர்தராக நான் வந்து பாஸ்போர்ட் விசா எதாவது அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்குமானா கிடைக்கும். ஒரு லாங் ஜேர்னி போறதுக்கான வாய்ப்பு என்னுடைய ஜாதகத்தில் இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையுமே உங்களுக்கு சாதகமாக வருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு.
பட் அதே சமயத்துல இந்த மாதம் சனி உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு, பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம். யாருக்கெல்லாம் கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கு, யாருக்கெல்லாம் ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருக்கோ உடல் ஆரோக்கியத்தில் கவனம். எனக்கு காலில் பிரச்சனை இருக்கு, கால் பாதங்கள்ல பிரச்சனை இருக்கு, முழங்காலுக்கு கீழே உள்ள பாதங்கள் எல்லாம் பிரச்சனை இருக்கு, நீரோ ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. உடம்புல சின்ன பிரச்சனாலும் டாக்டரை பாருங்க. குறிப்பா சளி தொல்லைகள் யாருக்கெல்லாம் இருக்கோ ரொம்ப கவனம். ஸோ இந்த மாதத்துல நீங்க ஒரு நீண்ட தூர பயணம் போறதுக்கான வாய்ப்புகள் சம்ப சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்துல இந்த மாதம் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. நீங்க இந்த மாதத்துல கலைத்துறையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும், வருமானங்களும் உங்களுக்கு நல்லா இருக்கு. இந்த மாதத்துல நீங்க ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, அல்லது ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறது, பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறது ஓரளவுக்கு பரவாயில்லாம அந்த துறைகள் உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்துல நான் ட்ரேடிங் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அல்லது நான் வந்து இந்த காலங்களில் லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன், ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நன்மைகள் உண்டு. ஆக உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் அதிலெல்லாம் பண்ணக்கூடிய காலங்களில் ஓரளவுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுலேயும் நீங்கள் இந்த காலத்தில் வாய்ப்பு இருந்தால் இந்த மாதம் நிறைய முதலீடு பண்ணுங்க. யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைச்சீங்களோ கண்டிப்பாக மாற்றங்கள் உண்டு. நீங்க முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ரொம்ப நாளா என்னுடைய ப்ராப்பர்ட்டி சேலாகாம இருக்கு, விற்காம இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துல சேல்ஸ்ல இருக்கு. யாருக்கெல்லாம் டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை எல்லாம் கிளியர் ஆகும். இந்த மாதத்துல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் விஷயத்துல கொஞ்சம் பொறுமை நிதானமா இருங்க. எல்லா விதமான உறவுகளையும் நீங்க மெயின்டைன் பண்ணுங்க, இது ரொம்ப முக்கியம். அதோட நல்ல நட்பு வட்டாரத்தை விட்டு நீங்க பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இருக்கு. ஸோ இந்த மாதத்துல எவ்வளவு தூரத்துக்கு நீங்க முயற்சி பண்றீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு நல்லது. அது மட்டும் இல்லை, நீங்க யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் நேரடியான தொடர்பு கொள்ளுங்க. எக்காரணத்தை கொண்டு உங்களுக்கு மீடியேட்டர் வேண்டாம். நீங்க உங்களுடைய தொடர்பே உங்க வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதத்துல தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் நீங்க செயல்படுங்க. இறை அருள் உங்களுக்கு சாதகமாக இருந்துகிட்டே இருக்கு. இந்த வாய்ப்பையும் இந்த சந்தர்ப்பத்தையும் நீங்க பயன்படுத்துறது ரொம்ப நல்லது.
ஸோ எப்பயுமே கிரக நிலைகளை நம்ம பார்க்குறதே நமக்கு நல்ல காலங்களா அல்லது தீமையான காலங்களான்னு தெரிஞ்சு நல்ல நேரம் நல்ல காலங்கள் இருக்கும்போது நல்ல உழைப்பு. ஏன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்துல குரு வக்கரகதியில் இருக்கிற உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. லைஃப்ல உங்களுடைய ஆம்பிஷன் என்ன, உங்களுடைய டார்கெட் என்ன, அதை எப்படி ரீச் ஆகுறதுங்கிறத பிளானிங்க பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவீங்க. அதற்கான கிரக நிலைகள் எல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு பாதக சாதகமாக உங்களுக்கு இருக்கு. ஆக இந்த சாதகத்தை நீங்கள் வெற்றியை மாத்துறது உங்க கையில தான் இருக்கு. ஸோ எக்காரணத்தை கொண்டு சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்க, சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவா இருங்க. இந்த மாதம் முழுவதுமே நீங்க சிவ வழிபாடு ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, விநாயகருடைய தரிசனத்தை நல்லா பண்ணிட்டு வாங்க. எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காரோ ஆஞ்சநேயருடைய வழிபாடும், குறிப்பா நரசிம்மரை தரிசனம் பண்ணுங்க. மிகப்பெரிய வெற்றி உங்க வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.